DISCLAIMER இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
CIBIL Score கம்மியா இருக்கா? அப்போ வருத்தப்படாதீங்க. நம்மள எல்லாருக்குமே தெரியும், CIBIL Score கம்மியா இருக்குன்னா அதை நம்ம உயர்த்தணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம கரெக்டாக பேமெண்ட் பண்ணாலே CIBIL Score உயரும் அப்படின்றது தெரியும். ஆனா நீங்க ஒருவேளை அன்பார்ச்சுனேட்லி உங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் நீங்க செட்டில்மெண்ட்டோ ஆர் வந்து ரொம்ப லேட்டடாக வந்துட்டு நீங்க அதை பேமெண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய CIBIL Score அப்படின்றது பாயிண்ட் கம்மியாக தான் இருக்கும். அந்த தருணத்துல நம்மளை நம்பி யாருமே வந்துட்டு லோன் தர முன் வர மாட்டாங்க. இப்போ நம்ம எப்படி நம்மளோட CIBIL Score ஏத்துறது, நம்மளோட CIBIL Score ஏற்றி என்னால் வந்துட்டு கரெக்டாக பேமெண்ட் பண்ண முடியும் அப்படின்றத நிரூபிக்கணும். அதுக்கு யார் சான்ஸ் கொடுப்பா, அதை எப்படி நம்ம நிரூபிக்கிறது அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவா இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு CIBIL Score நல்லா இருந்தா போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா CIBIL Score கூட கிரெடிட் ஹிஸ்டரியும் நல்லா இருக்கணும். CIBIL Score அப்படின்றது ஒரு நம்பர் மட்டும் தான். இது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டோம். இதுல இன்னும் முக்கியமானது என்னன்னா CIBIL Score கூட சேர்ந்து உங்களுக்கு கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு லோன் எடுக்க போகும் பொழுது உங்களுக்கு மிக எளிமையா லோன் அப்படின்றது கிடைக்கும். அடட ரொம்ப தங்கமான ஒரு கூப்பிட்டு ஒரு லோனை கொடு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கொடுப்பாங்க. அந்த ஒரு தருணத்துல உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரி இதெல்லாம் பார்த்து செக் பண்ணிட்டு உங்களுடைய இன்கம், அதுக்கப்புறம் நீங்க எங்க வேலை செய்றீங்க, அப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே பார்த்து உங்களுக்கு லோன் அப்படின்றது சான்சஸ் அதிகமா கிடைக்கும். அப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். இதுல குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னா வட்டி கம்மியா கிடைக்கும், பேங்க்ல அப்ரூவ்டு கிடைக்கும். ஸோ பேங்க்கினுடைய ப்ராசஸ் உங்களுக்கு தெரியும். ஹையர் அமௌண்டா இருந்தாலும் வட்டி கம்மியா இருந்ததுன்னா அது நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு பயன்படுத்திக்க முடியும், நமக்கு அதுல என்ன லாபம் அப்படின்னு உங்களுக்கு தாராளமா தெரியும். இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் அப்படின்றது எல்லாமே இருக்கு. இன்னும் எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், நான் ஆக்சுவலி வந்துட்டு இன்னும் போக போக என்ன ஆகும்னா, ஒரு வேலை செய்யற இடத்துல கூட அவங்க எப்படி ஒரு லோன் எடுத்து கரெக்டாக கட்டியிருக்காங்களா, ஃபினான்ஷியலா அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வந்துட்டு நாலேஜ், அடுத்தது இவங்களுடைய வந்து டிசிப்ளின் எப்படி இருக்கு அப்படின்ற எல்லாத்தையும் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. பட் தெரியல, வந்தாலும் வந்துடும். ஏன்னா ஃபியூச்சர் அப்டேட்டிங் அப்படின்றது நம்மளால கணிக்க முடியாது. ஒரு விஷயத்த கணிச்சாலும் அது அப்படியே கூட நடந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகேங்க. இப்போ நம்மளுடைய CIBIL Score குறைஞ்சிருச்சு. நீங்க என்ன காரணமோ உங்க வந்து குறைச்சிட்டீங்க, உங்களால அந்த லோனை கட்ட முடியாத சூழ்நிலை போயிடுச்சு. அப்போ நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அந்த டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் எல்லாத்தையுமே டோட்டலா கிளியர் பண்ணிடுங்க. அந்த லோன் எல்லாம் என்னென்ன பெண்டிங்ல இருக்கோ எல்லாத்தையும் டோட்டலாக கிளியர் பண்ணி வாஷ் அவுட் பண்ணிடுங்க. உங்களுடைய சிபில்ல எந்த ஒரு லோனும் பெண்டிங்ல இருக்கக்கூடாது. நீங்க இதுக்கு முன்னாடி அந்த லோனை எப்படி லேட் பண்ணி கட்டியிருக்கலாம், டிலே பண்ணி கட்டிருக்கலாம், ஒரு வருஷம் கட்டியிருக்கலாம், எப்படி வேணா ஏதாவது ஒன்று நீங்க அவங்களோட அஃபிஷியல்கிட்ட பேசிட்டு நீங்க என்ன பண்ணீங்கன்னா டோட்டலா அது எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை கேட்டு ப்ராப்பரா அந்த லோன் அப்படின்றத க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்படி அஃபிஷியலை கான்டாக்ட் பண்ண முடியலன்னா நீங்க வந்து சிபில ரிக்வஸ்ட் அப்படின்றது cibil.com ஒரு வெப்சைட் இருக்கு, அதை பை பண்ணிட்டு அதுல ரிக்வஸ்ட் அப்படின்றது கொடுங்க. கண்டிப்பா அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்துட்டு இதுக்கு எப்படி பேமெண்ட் பண்றது, என்ன மாதிரி பண்றது, எந்த கம்பெனி நீங்க அப்ரோச் பண்றது அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்து அவங்க அதை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க பேமெண்ட் அதுலேயே பேமெண்ட் பண்ற மாதிரி இல்லை கன்சர்ன் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அதை பேமெண்ட் பண்றது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. காசுக்காக கிடையாது. நீங்க வந்துட்டு அந்த ஒரு அதாவது நீங்க அவங்கள ரீச் பண்றதுக்காக வந்துட்டு ஹெல்ப் அப்படின்றது வந்து பண்ணுவாங்க. ரீச் பண்றது ஈஸியா அவங்கள ரீச் பண்ண முடியாது. ஒரு கம்பெனியா எங்க இருக்குன்னு தெரியாது. அப்ப அந்த கம்பெனி எப்படி தேடி போய் பார்க்கறது கிடையாது. அட்ரஸ் இருந்தா நம்ம தேடி போய் பார்க்க முடியுமா? அது எங்கேயோ பூனேவில் மகாராஷ்டிராவிலாம் இருக்கும், நம்ம போய் பார்க்க முடியுமா? முடியாது. அப்ப இவங்க வந்து டேரக்டா பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அப்ரோச் அப்படின்றது பண்ணுங்க. இல்லை நான் பேமெண்ட்லாம் கட்டிட்டேன் அப்படின்ற பட்சத்தை நீங்க வந்துட்டு ஒரு 45ல இருந்து 90 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதை வந்துட்டு ஒரு கிரேஸ் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த பீரியட் விட்டுருங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. எந்த லோனும் நீங்க தொடக்கூடாது. இந்த டைம்ல நான் லோனை க்ளோஸ் பண்ணிட்டேன், நான் போய் லோன் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இது வந்துடும். 90 நாள் அதை அப்படியே அமைதியாக ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு அடுத்தது நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 91வது நாளோ இல்லை 100வது நாளோ நீங்க இங்கே வந்துட்டு முக்கியமா உங்களுடைய சிபில் ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ண உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கான்னு பாருங்க. கிரெடிட் கார்டு இருக்குன்னா அதில் 50-50% மட்டும் லோன் எடுங்க. ஆன் டைம்ல பேமெண்ட் பண்ணுங்க. ஸோ இயர்லியாக கட்டுறது இல்லை வந்துட்டு 50% லோன் எடுத்துட்டு அடுத்த மாசம் எல்லாத்தையும் கட்டுறது அந்த மாதிரி போடாம குறைந்தது ஒரு 5 மாசமா டியூ போடுங்க. 5 மாசம் டியூவை போட்டு அதை கட்ட பாருங்க. அப்படி நீங்க பண்ணும்பொழுது உங்களுடைய CIBIL Score அப்படின்றது உயரும். என்கிட்ட எதுங்க கிரெடிட் கார்டு, நானே வந்துட்டு அதெல்லாம் இல்லாம தான் கடனை வாங்கி மாட்டிக்கிட்டு இருக்கேன், அதை எப்படியோ க்ளோஸ் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன் அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுது. அதாவது அடுத்த கட்டம் அப்படின்றது என்னன்னா, நம்ம கிட்ட கிரெடிட் கார்டு இல்லைனாலும் கோல்டு இருக்குங்க. கோல்டு லோனை நீங்க வந்துட்டு வாங்கலாம். கோல்டு லோனுக்கு CIBIL Score அப்படின்றது பெருசா பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க உங்களுடைய கோல்டை நீங்க வச்சு அந்த கோல்டுக்கு இஎம்ஐ போட்டு அதை கரெக்டா டான் டான்னு மாசம் மாசம் கட்டிட்டு வந்தீங்கன்னா CIBIL Score உயரத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இதுல கொஞ்சம் பிரகாசமாவே இருக்குது. நீங்க வந்து கோல்டு லோன் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இப்படியும் போகலாம். என்கிட்ட எங்கப்பா கோல்டெல்லாம் இருந்ததுன்னா அதை வச்சு என் கடனை கட்டியிருக்க மாட்டேனா அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு சிலருக்குள்ள வரலாம். அப்படி ஒரு வேளை இருந்ததுன்னா இன்னொரு ஆப்ஷன் அப்படின்றதும் இருக்கு. இந்த ஆப்ஷன் அடுக்கிக்கிட்டே போறியா அப்படின்னு கேக்குறீங்களா? நிறைய இருக்குங்க கைவசம். சரி, ஓகே. இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்னுடைய சிபில் ஸ்கோரை ஏற்றும் பொழுது எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படி நான் பண்ணும் பொழுது என்னன்னா, ஒரு ப்ராடக்ட் வாங்கினேன். ஆன்லைன் மூலியமாலாம் கிடையாது, ஆஃப்லைன்ல. நீங்கள் ஆன்லைனில் போனீங்கனாலே அது ரிஜெக்ட் அடிச்சு விட்ரும். ஆஃப்லைனில் போய் ஒரு ஷோரூம் போனேன், எனக்கு தேவையான பொருட்களை என்னன்றதை சூஸ் பண்ணேன். எனக்கு அது உண்மையுமே நீடட் இருக்கான்னு நான் பார்த்துக்கிட்டேன். நீடட் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஒரு ப்ராடக்ட் வாங்குறேன். அதாவது வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் டிவி வாங்கியிருந்தோம். அந்த டிவி வாங்கி நான் என்ன செஞ்சேன்னா அதை வந்துட்டு டியூவாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். இப்போ டியூ எனக்கு ஆனால் கன்சியூமர் டியூரபிள் லோனுக்கு நம்ம முன்பணம் வந்து 3ல் 1 பங்கு கட்டிடுவோம். அந்த 3ல் 1 பங்கு பேமெண்ட் பண்ணதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்க நமக்கு வந்துட்டு அந்த டெலிவரி கொடுத்துருவாங்க. CIBIL Score கொஞ்சம் கம்மியாக தான். ஆனால் இப்போல்லாம் அவங்களே ஆன்லைனில் தான் செக் பண்ணுறாங்க. நீங்கள் சின்ன சின்ன கடைக்கெல்லாம் போகாதீங்க, கொஞ்சம் பெரிய கடையாக வந்துட்டு போங்க. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ல நீங்கள் போகும்பொழுது ஒரு முன்பணம் கட்டி நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டி நீங்கள் அந்த ஒரு ப்ராடக்ட்டை பை பண்ணும்பொழுது கரெக்டாக நீங்கள் ஒரு 6 மாதம் 7 மாதம் டியூ போட்டு அதை கட்டி க்ளோஸ் பண்ணுறீங்க, ஆன் டைம்ல கட்டி க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா அடுத்தது என்ன, இதனால நீங்கள் வந்து டீசெண்டாக பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சிபில் ஏறும். இப்போ நீங்கள் என்னென்ன லோன் வந்துட்டு போனால் உங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்காது அப்படின்றதுல குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிஎல் அதுவும் ஆன்லைன் மூலியமா ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப குறைவு. அது ஃபிசிக்கலாக பணமாக வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் ரொம்ப சென்சிட்டிவான லோன் கான்செப்ட் அப்படின்றது போறீங்க, லோன் அகேன்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரிலாம் நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அவங்க நோட் பண்ணி பார்ப்பாங்க. அட என்னங்க சொத்தை வச்சுட்டு தானே கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம்.
யாருக்குங்க வேணும் ப்ராப்பர்ட்டி? அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு அவங்க சேல் பண்றது, அதுக்கு வந்துட்டு கோர்ட்டு இதை வந்துட்டு அவங்க பேருக்கு மாத்துறது, இதெல்லாம் ப்ராசஸ் எல்லாம் பயங்கர பெருசு. மேக்சிமம் அவங்க வந்துட்டு அந்த மாதிரி தாட்ல எந்த வங்கியும் எந்த ஃபைனான்ஸும் லோன் தர மாட்டாங்க. உங்களோட இடத்த வந்துட்டு தூக்குறதுக்குன்னு லோன் தரது யார் தருவா? தருவா லோனுன்னு கிடையாது, காசு தரது யார் தருவா தருவா? இந்த வந்துட்டு யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லை தெரிஞ்சவங்க இல்லை சொந்தக்காரங்க எப்படியாவது வந்துட்டு காசை கொடுத்து அந்த இடத்த நம்ம வாங்கிக்கிறோம், இடம் கம்மி இதுவா போகுது, இல்லை வந்துட்டு அந்த கந்து வட்டிலாம் விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற கும்பல் மேபி அதை பத்தி யோசிக்கலாம். நான் வந்து மேபி தான் சொல்றேன், உடனே அவங்கள வந்துட்டு டார்கெட் பண்ண அப்படின்லாம் கிடையாது. மேபி அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பேங்க் அப்படி பண்ணாது. ஏன்னா ப்ராப்பர் லீகல் வேஸ்ல ப்ராப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்து பண்றவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் வட்டி காசு வந்தாலே அவங்களுக்கு போதும். அதுவே எவ்வளவு போகுது, அதுவே எவ்வளவு போகுது பார்த்துக்கோங்களேன். அதுக்காக இவங்க இடத்த வாங்கணும் அப்படின்னா பண்ண மாட்டாங்க. ஆனால் ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்றது கொடுத்த காசை ரெக்கவரி பண்றதுக்காக இந்த ஸ்டேஜ் அப்படின்றதுக்குள்ள போவாங்க. அது லீகலா என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கோ அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்துட்டு ஆப்ஷன்ஸ் அப்படின்றது வந்து எடுப்பாங்க. ஸோ அது அந்த தற்ப சுச்சுவேஷனை பொறுத்து எல்லாமே அமையும். இப்படிதான் வந்துட்டு நீங்க இந்த ஒரு CIBIL Score அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்க டைரக்டா இந்த மாதிரி லோனுக்குள்ள நம்ம போகும் பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னா, எப்போ ஆல்ரெடி சின்ன லோன் எடுத்து கட்ட முடியல, நான் வேற பெரிய லோன் கொடுக்குறேன், பெரிய லோன் நீ எப்படி கட்டுவ அப்படின்ற மாதிரி வந்து யோசிப்பாங்க. ஸோ இதெல்லாம் லீகல் வே, அதாவது வந்துட்டு நம்ம சரியான முறையில் CIBIL ஸ்கோரை உயர்த்தது அப்படின்றது. இதுல ஒரு சில வந்துட்டு ஆளுங்களாம் சொல்லுவாங்க, இது மாதிரி இந்த வழியில போங்க சார், இப்படி பண்ணுங்க சார், காசு கொடுங்க சார், நாங்க ஏத்தி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்கிற மாதிரி தான் என்னுடைய CIBIL ஸ்கோரை வந்துட்டு 10,000 இல்லை 90,000 இல்லை 90 கோடியில வந்துட்டு என்னோட CIBIL Score நம்பரை ஏற்றி வச்சிருவேன் நான். அதான் 900 இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி 900 பக்கத்துல பல ஜீரோக்களை போட்டு என்னோட CIBIL Score வேற லெவலில் டாப்ல கொண்டு போய் வச்சிருவேன். காசு கொடுத்து பண்ற மாதிரி இருந்தா ஏங்க காசு கொடுத்துட்டு இதுக்கு யோசிச்சு பாருங்க நீங்க. ஓகே கைஸ், கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருந்திருக்கும். வருத்தப்படாதீங்க, சொல்யூஷனை தேடுங்க. நீங்க வந்துட்டு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, அதாவது முடிஞ்சிச்சு நடந்துருச்சு அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு சொல்யூஷனே கிடையாது. சரி நடந்துருச்சு முடிஞ்சிச்சு, இப்போ என்னப்பா சரி ஓகே அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம் போ அப்படின்ற மாதிரி போனீங்கன்னா தான் ப்ராப்பர் சொல்யூஷன் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. Because இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன், இதெல்லாம் வச்சு தான் நான் உங்கள்கிட்ட இதை சொன்னேன். நான் உங்களுக்கு ஓகே எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு லீகல் அட்வைசர் ஒரு மூலியமா பார்த்து அவங்க மூலியமா இதை அப்ரோச் பண்ணுங்க, பெட்டர். Okay guys, bye.